வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விஜய்க்கு பதில் சீமானா? எடப்பாடி பழனிசாமியின் மாஸ்டர் பிளான் மூன்று முனை போட்டியாக மாறுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அதிமுக கூட்டணியில் சேர மாட்டேன் என நடிகர் விஜய் உறுதியாக கூறிவிட்டதை அடுத்துதான் நான்கு முனை போட்டியாக உறுதியான நிலையில்தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த கட்டமாக விஜய் வரவாட்டால் பரவாயில்லை, நாம் தமிழர் கட்சி கூட்டணியை இணைக்க முயற்சி செய்வதாகவும் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறதாம். வகையில்தான் வட்டாரங்கள் கூறுவதாவது, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் தனித்து போட்டி என அறிவித்துவிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களையும் தேர்ந்து விட்டாராம். தேர்தல் அறிவிப்பு வெளியான உடனே முதல் வேட்பாளர் பட்டியல் நாம் தமிழர் கட்சியிலிருந்துதான் வரும் என்று கூறப்பட்டு வருகிறதாம். ஆனால் தற்போது விஜய் ஏற்படுத்திய மாற்றம் காரணமாகவே நாம் தமிழர் கட்சியின் அதிமுக பேச்சுவார்த்தையும் நடத்தி வருவதாகவும், விரைவில் சில நிபந்தனைகளுடன் நாம் தமிழர் கட்சி அதிமுக பாஜக கூட்டணி எல்லாம் என்றும் கூறப்படுகிறதாம். அப்படி ஒரு வேளை நடந்தால் தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மூன்று முனை போட்டியாகத்தான் இருக்கும் என்று மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறதாம். மட்டுமன்றி அதிமுக திமுக மற்றும் விஜய் கூட்டணியாக தேர்தல் நடைபெறும் என்று கூறப்பட்டு வருகிறதா. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் உள்ள தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைத்து பேரும் தனித்து போட்டியிடுவதால் கட்சிக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் எந்தவித லாபமும் இல்லை என்றும், டெபாசிட் கூட வாங்க முடியாத நிலையில்தான் எப்போதும் நம் கட்சி உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்குள் செல்வது என்று அதிருப்தியை தெரிவித்து வருகிறது. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு அதிமுக சீமான் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் சில நிபந்தனைகளுடன் சேருவார் என்றும், முதன் முதலாக சீமான் மற்றும் அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் சட்டமன்றத்தில் செல்ல வாய்ப்பு இருப்பதாக என்று கூறப்படுகிறது. மட்டுமின்றி விஜய் கூட்டணிக்கு வருவார் என்று மலை மலை போல் நம்பிய அதிமுக பாஜக கூட்டணி நம்பிக்கை கொண்டிருந்த நிலையில்தான் திடீரென அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர முடியாது என்று விஜய் திட்டவட்டமாக கூறிவிட்டாராம். அதை ஈடுகட்டும் வகையில் தான் நாம் தமிழர் கட்சியில் உட்பட சில கட்சிகளும் கூட்டணிக்கு இழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாஸ்டர் பிளானும் போட்டு வருவதாக மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.